தம்பி, அண்ணன் வெளியே போறேன். யாராவது வந்து போட்டோ எடுக்க வந்தா அழகா எடு. என்ன அழகா எடுக்கணும்டா. நீ கவலைப்படாம போனே, சூப்பரா எடுக்கிறேனே.
தம்பி, போட்டோ எடுக்கணும்.
எத்தனை
போட்டோ நல்லா எடுப்பில்ல?
என்னென்ன கேள்வி கேக்குறீங்க? சூப்பரா இருப்பனே.
தம்பி, போட்டோ நல்லா எடுக்கணும்.
சூப்பரா இருக்குல்லண்ணே. ஆனா ஏதோ குறையுது.
ஃபேஸ் எதுவும் நல்லா இருக்கா? பவுடர் போடணுமா?
ஆமா, நீ பவுடர் தான் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு. அண்ணன் கூட அழகா எடுக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. இருங்க வரேன்.
என்னடா பண்ற? ஏய், நிறுத்தா.
இப்ப எவ்வளவு அழகா இருக்கீங்க பாருங்க. டேய், என்னடா பண்ணி வச்சிருக்க? அழகா போட்டோ எடுக்கிற நீ.
யோ, அவனுக்கு தான் அறிவு இல்லாம மூஞ்சி அப்படி பண்ணி வச்சிருக்கா. எருமை மாடு மாதிரி இருக்க, உனக்காக அறிவு வேணாம். எருமை மாடா? உன் கடையில இருந்து போட்டோ எடுக்க வந்ததுக்கு என்னை பார்த்து எருமை மாடுன்னு கேள்வி கேட்டியா? நான் யார் தெரியுமா? நான் எவ்வளவு பெரிய தௌலத் தெரியுமா? டேய், இந்த ஏரியா ரவுடி நானு. உங்க ரெண்டு பேரும் என்ன செய்யற மட்டும் பாரு.
ரவுடியா?